அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. சென்னையில் வாழற வெளியூர்காரங்க, அண்டை மாவட்டத்துக்காரங்க செய்த சின்ன தவறால் அவங்களால ஒரு 6000 ரூபாவும் வெள்ள நிவாரணத்துக்காக கொடுத்த அந்த 6000 ரூபாவும் பொங்கல் பரிசாக கொடுத்த ஒரு 1000 ரூபாவும் வாங்க முடியாமல் போயிடுச்சு. அப்படி என்ன தவறு செஞ்சாங்கன்னு நம்ம பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 3, 4 சென்னையில் மிகப்பெரிய கடும் மழையால் பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. இது பல மக்கள்கள் பாதிக்கப்பட்டாங்க. உண்மையிலேயே பெரிய வெள்ளம், பல பேர் பாதிக்கப்பட்டாங்க. இவ்வாறு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தமிழக அரசு நிவாரணத் தொகையாக ஒரு 6000 ரூபாய் கொடுத்தாங்க. இந்த 6000 ரூபாய் யார் வாங்கலாம்னா, ரேஷன் கார்டு வச்சிருக்கிற எல்லாருக்கும், அதாவது சென்னையில் வசிக்கிற ரேஷன் கார்டு, சென்னையில் பதியப்பட்ட ரேஷன் கார்டுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் பெரிய சிக்கல். சென்னையை பொறுத்த வரைக்கும் வெளி மாவட்டத்துலேருந்து வந்து தங்கி இருக்கிறவங்க தான் நிறைய பேர். அதற்கு அரசாங்கம் ஒரு சின்ன விஷயத்த பண்ணாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கேஸ் புக்கு, EB bill ஏதாவது இருந்தால் அதை கொடுத்து நீங்கள் ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு திருப்பி 6000 ரூபாய் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது கிட்டத்தட்ட 5.5 லட்சம் பேர் அதை ஃபில்லப் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க எல்லாருமே கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் அவங்களுக்கு அந்த 6000 ரூபாய் வரல. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இன்னும் அந்த 6000 ரூபாய் அவங்களுக்கு வரவே இல்லை. அதே மாதிரி பொங்கல் பரிசு ஒரு 1000 ரூபா கொடுத்தாங்க. எல்லாருமே என்ன பண்ணாங்க, அந்த ரேஷன் கார்டை இங்கே மாற்றாமல் சென்னையில் தான் வேலை செய்ய வந்தாங்க. ரேஷன் கார்டு அவங்க சொந்த ஊர்லேயே வச்சுட்டாங்க. சொந்த ஊரில் வச்சுட்டு இங்கே வேலை ரேஷன் கார்டு அங்கே வாங்குவாங்க. இந்த 1000 ரூபா கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, கைரேகை வச்சா தான் தர முடியும்னாங்க. இவங்க இந்த 1000 ரூபா வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 2000 செலவு பண்ணி போனோமா அப்படின்னு குடும்பம் நிறைய பேர் போகாமல், பொங்கல் அதுவுமா நம்ம போய்க்கலாம், இப்போ முன்னாடி போயிட்டு வாங்கின்னு வர முடியாதுன்னு சொல்லி அந்த 1000 ரூபாவும் அவங்க வாங்கலை. எனவே தமிழக அரசு இதை தயவு செஞ்சு ஒரு கணக்கில் எடுத்து, ஏன்னா புயல் வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க உண்மையிலேயே வெளி மாவட்டத்துலேருந்து வந்து இங்கே தங்கி வேலை செஞ்சவங்க தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் வந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. குறிப்பாக நம்ம மடிப்பாக்கம், வேளச்சேரி, தாம்பரம், வரதராஜபுரம், முடிச்சூர், எண்ணூர், தண்டையார்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, கொளத்தூர், பெருங்குடி, காரம்பாக்கம், பெரும்பாக்கம், இப்படி சென்னை முழுவதும் வெளி மாவட்டத்துலேருந்து வந்து வேலை செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் அந்த ஃபில்லப் பண்ணி கொடுத்த அந்த ஃபார்மை சரி பார்த்து, ஏன்னா சில இடத்துல வந்து நேராக வீட்டில் வந்து செக் பண்ணியிருக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு மாதமாகியும் இன்னும் யாருக்கும் அந்த பணம் வரல. தமிழக அரசு உடனடியாக இதில் நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இந்த 6000 ரூபாய் வழங்கணும்னு சொல்லி நம்முடைய PRAGA GAMING சார்பாக தமிழக அரசுக்கு மிகப்பெரிய கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா அவங்க ஒரு 1000 ரூபாவும் வாங்கலை, பொங்கல் பரிசு 1000 ரூபா வாங்கலை, வெள்ள நிவாரணம் 6000 ரூபாய் வாங்கலை. எனவே தமிழக அரசு இதில் ஒரு உரிய நடவடிக்கை எடுத்து இனி வருங்காலங்களில் கைரேகை இல்லாமல் கொடுக்கணும், இல்லை அக்கௌண்ட்டில் போடணும், இப்படி ஏதாவது ஒரு சிஸ்டத்தை கொண்டு வாங்க. ஏன்னா அது ரொம்ப நல்லது. எனவே தமிழக அரசு இனி ஏதாவது இந்த மாதிரி நிவாரணத் தொகை ஏதாவது பரிசு கொடுக்குறதா இருந்தால் அக்கௌண்ட்டில் போட்டால் இன்னும் வசதியாக இருக்கும். அதையும் கணக்கில் எடுத்துக்கணும்னு சொல்லி நம்ம PRAGA GAMING சார்பாக தமிழக அரசு வைக்கிறோம். சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு 1.5 மாதம் ஆக போகுது. வெள்ள நிவாரணம் எழுதி கொடுத்து 1.5 மாதம் ஆகுது. தமிழக அரசு எழுதி கொடுத்தா மக்கள் மகிழ்ச்சி கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு இப்போ எலெக்ஷன் வேறு வருது, கண்டிப்பாக மக்கள் மனசு மாறுவாங்க. எனவே நீங்கள் உடனடியாக நடவடிக்கை அந்த 6000 ரூபாயும் வெள்ள நிவாரணம் வாங்காதவர்களுக்கு 1000 ரூபாயும் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்யணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.